சாமி,
ஜெய் ஆக்கச்சுலு ஜுருவரப்பாய்.
சாமி எங்க இருந்து வர்றீங்க?
ஐஸ் வெள்ளிங்கிரி மலையிலிருந்து.
சாமி, அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க?
நின்னு தாடி வளர்த்துக்கிட்டு இருந்தேன். உனக்கு வேண்டியதை மட்டும் கேளு.
சாமி, ஐஸ் வெள்ளிங்கிரி மலை என்ன அது இமயமலை மாறீங்களா?
நீ சொல்றது சாதாரண ஐஸ் மலை, நான் இருந்தது சேமியா ஐஸ் மலை. கலர் கலரா இருக்குமே அதான்.
சாமி, இந்த ஊருக்கு என்ன விஷயமா வந்தீங்க?
இந்த ஊர்ல குப்புசாமின்னு ஒருத்தர் இருந்தானே, அவனை பாக்கிறதுக்கு வந்தேன்.
அவர் உங்ககிட்டயும் கடை வாங்கிட்டாரா? திருப்பி வாங்க முடியாது. அவர் செத்து மாசம் ஒன்னாகுது.
டேய் ராமசாமி,
சாமி, என் பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆக்கச்சுலு ஜுலுவரப்பாய்.
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? பெரிய பெரிய சாமிக்கெல்லாம் ஞான கண்ணுல எல்லாமே தெரியும். என்னங்க சாமி?
ஆமா, வாங்க. இப்படி உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணமாகி எட்டு வருஷம் ஆச்சு. ஏன் குழந்தை பிறக்கலன்னு தெரியுமா?
தெரியாதுங்க சாமி.
உன் புருஷன் அடுத்தவங்களை குறை சொல்றதை என்னைக்கு நிறுத்துறானோ அன்னைக்கு தான் பிறக்கும்.
சரியா சொன்னீங்க சாமி. சாமி யாருங்க?
ஐஸ் வெள்ளிங்கிரி மலை ஆக்கச்சுலு ஜுலுவரப்பாய் அப்புசாமி. செத்து போனதா சொன்னாங்களே குப்புசாமி, அவனோட அண்ணன். ஆமா, அவன் செத்து போனது என் ஞான கண்ணுக்கு தெரிஞ்சது. அந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி செய்யலாமேன்னு.
கும்பிடுற சாமியோ, சௌக்கியமா இருக்கீங்களா? நேர நேரத்துக்கு படிச்சு விட்டாங்களா? பொண்ணுத்தாயி, பொண்ணுத்தாயி, சாமியார கவனிச்சியா?
டேய், உள்ள என்னடா
என்னது செத்து போன குப்புசாமி சத்தம்ல கேக்குது? சாமி, இங்க ஏதாவது சத்தம் வந்ததா?
என்ன சத்தம்?
செத்து போனானே குப்புசாமி, அவன் ஆவி இங்கதான் இருக்கு. அவன் பேசுற மாதிரி இல்ல.
ஆவி பேசுறடா? அடியன் தான் பேசுறேன்.
அப்படிங்களா? அவர் குரல் மாதிரியே தான் உங்க குரலும். அண்ணேன்னு சொல்றது எல்லாரும் நம்பிட்டாங்க.
எல்லாரும் நம்பிட்டாங்களா? போட, நானும் பாக்குறேன். அடிக்கடி எதுக்கு இங்க வந்து அவளை பார்த்து நீ பல்லு இழிக்கிற?
சாமி, நான் ரொம்ப நாளா ஒண்ணு சொல்லணும்னு ஆசை.
தடி தொட பேசுறான்.
சாமி, புருஷன் செத்து போனதும் ஊர் வழக்கப்படி வீடு நிலமும் கொடுத்தாங்க. ஒரு சரியான ஆம்பளை துணை இல்லாம அந்த கொப்புசாமி கொண்டாட்டி இருக்காளே, என்னமா காசை செலவழிக்கிறா தெரியுமா? சாமி, ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்.
ஆத்துல போடுறதே மடத்தனம், அதுல என்னடா அளந்து போடுறது? போடா.
சுவாமி, விதவைக்கு மறுவாழ்வு கொடுக்கறத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
டேய், அது ஒரு முழு ஆம்பளை பேச வேண்டிய பேச்சுடா. நீ உருட்டி வச்ச களிமண் நாட்டு இருந்துகிட்டு உனக்கு எதுக்கு இந்த நினைப்பெல்லாம்? மரியாதையா போயிரு, இல்லைன்னா மந்திரம் போட்டே கொன்னுடுவேன். போடா போ. டேய், எதுக்குடா இதெல்லாம் கொண்டு வந்து போடுறீங்க? ஜமீன்தார் கொடுத்து அனுப்புனாரா?
இல்லைங்க சாமி, அவரே இங்க வர்றார்.
எங்கடா
அங்க பாருங்க சாமி.
அவர் எதுக்குடா இங்க வர்றாரு? ஐயா கூப்பிடுறேங்க.
டேய், பேசுறத பார்த்தா நம்ம குப்புசாமி மாதிரி தெரியல.
ஆமாண்ணே.
ஒய் ஆக்கு ஜுலு ஜுலுவரப்பாய், நான் குப்புசாமி இல்ல, அவனோட அண்ணன் ஐஸ் வெள்ளிங்க அப்புசாமி. ஒய்
டேய் புளியங்கொட்டை, எப்படிடா இவ்வளவு நீளத்துக்கு தாடி வெள்ளையா வளர்ந்துச்சு?
அண்ணே, நம்ம சவரக்கடை சுடலமுத்துவ கேட்டா கரெக்டா சொல்லுவான். நான் வேணா போய் கூட்டியாந்துட்டுமா?
வேணாம் வேணாம், நானே சொல்றேன். அது வந்து இது வந்து தானா வளர்ந்தது. என்ன விஷயமா வந்திருக்கேன்னு சீக்கிரம் சொல்றீங்களா? நான் ஆத்து குளிக்க போகணும்.
வாங்க சாமி, நம்ம பேசிக்கிட்டே போலாம்.
இல்ல இல்ல வேணாம் வேணாம், நான் குளிக்கும் போது ஜெகஜாலம் பண்ணுவேன், அதை யாரும் பார்த்தா எனக்கு பாவம் பிடிச்சுக்க. சீக்கிரம் சொல்லுங்க, நான் குளிக்க போகணும்.
சாமி, என் என் அத்தை பொண்ணு மேல உசிரியே வச்சிருக்கேன். அவளும் அப்படிதான் இருந்தா. ஆனா இப்ப கொஞ்ச நாளாவே மாறிட்டா. நான் என்ன சொன்னாலும் கோச்சுக்கிறான். அவ மனசு மாறணும் சாமி, அதுக்கு ஏதாவது யோசனை சொல்லுங்க.
யோசனையா?
ஏன் சாமி அழுகுறீங்க?
உங்க கஷ்டத்தை நினைச்சு கடவுள் கிட்ட நானே அழுது வேண்டிக்கிறேன்.
அப்படின்னு அழுங்க சாமி.
ஏதாவது சொல்லுன்னு எந்திரிச்சு போக மாட்டான் போட்டிருக்கேன். இது நான் ஒரு மந்திரம் சொல்லி தர்றேன். அந்த பொண்ணு குளிச்சுட்டு வரும்போது அந்த மந்திரத்தை சொல்லி கட்டி பிடிச்சீங்கன்னா அதுக்கு உங்க மேல ஆசை வந்துடும்.
என்ன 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 மந்திர சாமி?
அது இஷ்டல்லக்கடி லாலா சுந்தரி கோலா கோப்புற கொய்யான்னு சொல்லி கட்டி பிடிக்கணும். புடிங்க.
என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க?
அதான் சொன்னனே, இஷ்டல்லக்கடி லாலா சுந்தரி கோலா கோப்புற கொய்யான்னு சொல்லி கட்டி பிடிக்கணும்.
ரொம்ப சந்தோஷம். இந்தாங்க சாமி காணிக்க.
வேணாம், வாங்கிக்கிறேன்.
நான் வரேன் சாமி.
ஐயோ, காலை வேற தொட்டு கும்பிட்டு போறானே.
இந்தாங்கம்மா.
ஏண்டா நெய் சோறு வாங்கலையா?
இல்லன்ட்டானே. ஆமாமா, நெய் சோறு எப்படி பண்றாங்க?
நெய் போட்டு பண்றாங்கப்பா.
புளி சோறு
புளி போட்டு பண்றாங்கடா.
தயிர் சோறு
தயிர் போட்டு பண்றாங்கடா.
அப்ப தண்ட சோறு
ஒன்னா போட்டு பண்றாங்கடா.
என்னது மீன் குழம்பு வாசனை மூக்க தொலைக்குது? ஹாய், எனக்கு நம்ம வீட்ல நான்வெஜ்னு சொல்லவே இல்ல. அதை எடு.
இந்தாங்க.
இலை எடு.
எடுத்துரு.
ஏன் எல்லாரும் பாக்குறீங்க? கூச்சப்படாம சாப்பிடுங்க.
டேய்,
கூச்சப்படாம சாப்பிட சொன்னாங்க அதான்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் டேஸ்டா சாப்பிடுறேன். நெத்திலி மீன் குழம்பா போச்சு, ஆயிரம் மீன் குழம்பா இருந்தா இன்னும் ஒரு புடி புடிச்சிருக்கலாம்.
ஒண்ணுமே புரியலே உலகத்திலே.
பாட்டு என்னடா பாட்டு?
செந்தூர பூவே செந்தூர பூவே செந்தூர பூவே சில்லென்ற காற்றே. ஹலோ டாடி, எப்படி இருக்கீங்க? I'm fine, நான் நல்லா இருக்கேன். எனக்கு இங்க ஒரு குறையும் இல்ல, என்ன நல்லா பாத்துக்கறாங்க. அங்கிள் அவர் பொண்ணை விட என் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காரு. ஆண்டியா? ஐயோ, அவங்க சமையல் ரொம்ப சூப்பர். என்னமா சமைக்கிறாங்க தெரியுமாப்பா? சமையல் ராணின்னு அவங்களுக்கு பட்டமே கொடுக்கலாம். ஆண்டி, இது ஏதோ ஒண்ணு பண்ணீங்களே, என்னது?
நான் என்ன பண்ணேன்?
ஆ, அவல் பாயாசம். சூப்பர் டாடி, நான் கிளாஸ் கிளாஸா வாங்கி குடிச்சேன். சொல்லும் போது எனக்கு நாக்கு ஊறுது.
ம்.
சுமதியா? அவதான் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட். என்னமா பாடுறா தெரியுமா? அப்படியே பி சுசீலா வாய்ஸ். அப்புறம் டாடி, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல டாடி.
நானு நானு என்ன
இந்த வீட்ல எல்லாருக்கும் எவ்வளவு இறக்க குணம் தெரியுமா? பண்ணிய வளர்க்கறதுக்கு பதிலா ஒருத்தனுக்கு தண்டத்துக்கு சோறு போட்டு வளர்த்துட்டு இருக்காங்கன்னா பாருங்களேன். அங்கிள் சன்னா என்ன ஹியூமர் சென்ஸ் தெரியுமாப்பா அவருக்கு? சதா ஜோக் அடிச்சுட்டே இருப்பாரு. ஆண்டி சமையல் ராணினா அவர் புன்னகை மன்னன். சிரிச்சு சிரிச்சு என் வயிறெல்லாம் புண்ணாயிடுச்சு டாடி. அவர் என்கிட்ட சொல்றாரு, கட்டிக்கிட்டா உன்ன மாதிரி பொண்ணுதான் கட்டிக்கணும்னு.